Hi, welcome to cpk maaran channel. நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சுவையான தேங்காய் பால் பிரியாணி எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீல்ஸ் மேக்கரையும் காலிஃப்ளவரையும் கொதிக்கிற தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். கேரட் பீன்ஸை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம், சோம்பு, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ குக்கரை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் கல்லெண்ணெய் ஒரு 50 ml use பண்ணியிருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன் இதில். இப்போ காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருந்த பட்டை, கிராம், சோம்பு, ஏலக்காய் எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம புதினா கொத்தமல்லியை கொஞ்சமாக எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறினோன்னா நல்லா அடி பிடிக்காமல் வந்துருச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன காய்கறி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் carrot, beans, cauliflower, meals maker add பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் உருளைக்கிழங்கு, பட்டாணி என்ன வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இதிலே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பச்சை மிளகா போடாதங்காட்டி நான் இப்போ மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ ஜீரக சம்பா ரைஸை 2 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மூடி அளவு தேங்காயை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்தோடனே பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா 3 டம்ளர் அளவில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணணும். இப்போ லெமன் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காகனா நம்ம ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணுறதில்ல, அதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லியை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மணமாக இருக்கும் இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போட்டிங்கன்னா. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடிக்கலாங்க. இப்போ ஸ்டீம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஸ்டீம் வந்துடுச்சு. இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.